ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் பத்து, ஆறாம் திருமொழி முதல் பாசுரம். இது சாலக்கிராம நைமிசாரண்ய பாசுரம். சாரி. ஸோ பாசுரம் எப்படி இருக்கு பாருங்க. வாணிலாமுறுவல் சிறுநுதல் பெருந்தோள் மாதரார் வனமுலைப்பயனே பேணினேன், அதனை பிழையனக் கருதி பேதையேன் பிறவி நோயறுப்பான், ஏணிலேன் இருந்தேன் எண்ணினேன் எண்ணி இளையவர் கலவியின் திறத்தை நாடினேன், வந்து உன் திருவடியடைந்தேன் நைமிசாரத்துள் எந்தாய். வாணிலாமுறுவல் சிறுநுதல் பெருந்தோள் மாதரார் வனமுலைப்பயனே பேணினேன், அதனை பிழையனக் கருதி பேதையேன் பிறவி நோயறுப்பான், ஏணிலேன் இருந்தேன் எண்ணினேன் எண்ணி இளையவர் கலவியின் திறத்தை நாடினேன், வந்து உன் திருவடியடைந்தேன் நைமிசாரத்துள் எந்தாய். அர்த்தம் புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. வானிலாமுறுவல் சிறுநுதல் பெருந்தோள் மாதரார் வனமுலைப்பயனே அப்படின்னு பெண்கள் விஷயத்தில் நான் அதே பேணினேன், அதே என்னுடைய புருஷார்த்தமாக வாழ்வின் குறிக்கோளாக எண்ணிக்கொண்டிருந்தேன். பெண்களோடு சேர்வதையே என்னுடைய வாழ்வின் குறிக்கோளாக பேணினேன், அதே அப்படி நினச்சின்னு இருந்தேன்னு சொல்கிறார். வானிலா முறுவல் சிறுநுதல். வானிலா முறுவல்னா முத்து போன்ற பற்கள் சிரிக்கிற போது அங்கே நிலவு தெரிகிற மாதிரி இருக்கும். அதை வானிலா முறுவல் சிறுநுதல், அழகிய நெற்றியுடையவர்கள் அவர்கள், பெருந்தோள் நீண்ட தோள்களை உடையவள், மாதரார் அந்த பெண்கள் திறத்து அதை அவர்களுடன் சேர்ந்து இருப்பதே நான் பெரும் போக்கியமாக கருதினேன்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. வானிலா முறுவல் சிறுநுதல் பெருந்தோள் மாதரார் வனமுலை பயனே பேடினேன், அதனை பிழையனக் கருதி, அதை தப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டேன் நான். பிழையனக் கருதி பேதையேன் அறிவில்லாத நான் பிறவி நோய் அறுப்பான், மேற்கொண்டு இந்த சம்சார பந்தங்களினால் ஏற்படுகின்ற துன்பங்களை போக்குவதற்காக அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அதனை பிழையனக் கருதி பேதையேன் பிறவி நோய் அறுப்பான், ஏனிலேன் இருந்தேன், ஏன் இலேன் இருந்தேன், ஏன் இனேன்னா அதை பற்றி ஒரு நினைப்பில்லாமல் இருந்தேன். ஏன்கிறது அதை பற்றி எண்ணுதல், அது இல்லாமல் இருந்தேன். ஏனிலேன் இருந்தேன் எண்ணி எண்ணி ரொம்ப யோஜனை பண்ணி யோஜனை பண்ணி இளையவர் கலவியின் திறத்தை நாடினேன்.
இளையவர் கலவியின் திறத்தை நாணினேன் அப்படின்னு சாதாரண என்ன அர்த்தம் பண்ணிக்கலாம்? இந்த உலக விஷயங்களில் உள்ள ஈடுபாட்டை அப்படின்னு புது இளையவர் கலவிங்கிறத இந்த உலகத்தில் இந்த உலக விஷயங்களில் உள்ள ஈடுபாட்டை நான் நினைத்து வெட்கப்பட்டேன். வந்து உன் திருவடியடைந்தேன் நைமிசாரத்துள் எந்தாய், நைமிசாரத்துள் இருக்கும் நம்முடைய பெருமானே உன்னுடைய திருவடியை வந்து அடைந்தேன். இந்த பேதையன்னு ஒரு பாருங்க ரெண்டாவது வரியில் நடுவில், அதில் மேலே போட்டுக்கலாம் நம்ம. பேதையேன் வானிலா முறுவல் சிறுநுதல் பெருந்தோள் மாதரார் வனமுலை பயனே பேணினேன் அதனை பிழையெனக் கருதி பிறவி நோயறுப்பான் ஏணிலேன் இருந்தேன் எண்ணினேன் எண்ணி இளையவர் கலவியின் திறத்தை நாணினேன் வந்து உன் திருவடியடைந்தேன் அப்படின்னு படிச்சுடலாம். இப்போ அர்த்தமாயிடுத்துன்னு நினைக்கிறேன். பாசுரத்தை நன்னா ஒருத்தரும் இருக்கிறபடி படிச்சுடலாமா? வானிலா முறுவல் சிறுநுதல் பெருந்தோள் மாதரார் வனமுலை பயனே பேணினேன் அதனை பிழையெனக் கருதி பேதையேன் பிறவி நோயறுப்பான் ஏணிலேன் இருந்தேன் எண்ணினேன் எண்ணி இளையவர் கலவியின் திறத்தை நாணினேன் வந்து உன் திருவடியடைந்தேன் நைமிசாரத்துள் எந்தாய், நைமிசாரணியத்துள் எந்தாய். நைமிசாரண்யம்னு சொல்லுவோம் நாம். இவர் தமிழில் அழகாக எழுதியிருக்க நைமிசாரணியத்துள் எந்தாய். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.